ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் இயக்குனர் ராஜேஷ் காளிசாமி அவரோட இயக்கத்தில் வெளிவந்திருக்கிற குடும்பஸ்தன் அந்த படத்தோட ரிவ்யூ தான் பார்க்க போகிறோம். இதில் மணிகண்டன், குரு சோமசுந்தரம், ஆர் சுந்தர்ராஜ் மற்றும் பலர் நடிச்சிருக்காங்க. நக்கலைட்ஸ் டீம் வந்து இந்த படத்தில் நடிச்சிருக்காங்க. ஓகே, அவங்களோட டீம் தான் வந்து இதை டைரக்ஷன் பண்ணியிருக்காங்கன்னு நினைக்கிறேன். வைசாக் வந்து மியூசிக் பண்ணியிருக்காரு. இந்த படத்தோட கதை அப்படின்னு நம்ம எடுத்துட்டோன்னா, இன்றைக்கி இருக்கிற மிடில் கிளாஸ், இன்றைக்கி மட்டும் இல்லைங்க, 70-80கள்லேருந்தே மிடில் கிளாஸ் லைஃப்னால் இப்படி தான். அட் ப்ரெசண்ட் வந்து ஒரு மிடில் கிளாஸ் லைஃப்பில் வந்து ஒரு குடும்பஸ்தன் ஒரே பையனாக இருக்கான். அந்த குடும்பத்தை எப்படி வந்து சம்பாரித்து பாதுகாத்துட்ருக்கான் அப்படிங்கிறத வந்து ரொம்பவுமே நேர்த்தியாக எடுத்திருக்காங்க. திரைக்கதை எழுதியிருக்கிற விதம் இருக்கு இல்லையா, அதுதான் வந்து நம்மளை ஃபஸ்ட் ஹாஃபும் சரி செகண்ட் ஹாஃபும் சரி சூப்பராக நகர்த்திட்டு போகுது. இதில் வந்து அந்த குரு சோமசுந்தரம் வந்து ஒரு மேனரிசம் பண்ணுவார், ஒரு சிரிப்பு, உண்மையாலுமே அது இரிட்டேட் ஆகுங்க. அந்த மாதிரி ஒரு பெர்ஃபார்மன்ஸ் வந்து கொடுத்துருக்குறாரு. இந்த படத்துக்கு பெருசாக வில்லனே தேவையில்லை. கூட இருக்கிற அதாவது அக்கா வீட்டுக்காரர் தான் குரு சோமசுந்தரம் மாதிரி ஹீரோவே வந்து அவரை வில்லனாக பாவிச்சுக்கிறாங்க. இவர் முன்னாடி வாழ்ந்து காமிச்சிடணும், ஏன்னா அவர் வந்து ஒரு நல்ல கம்பெனியில் வேலை பார்த்துட்டு இருப்பாங்க. இவங்க வந்து நார்மலாக ஒரு கம்பெனியில் வேலை பார்த்து போயிட்டுருக்கோம். அந்த வேலையும் போயிடுற மாதிரி சுச்சுவேஷனு. அதுக்கப்புறம் வந்து அதுலேருந்து எப்படி மீண்டு வராங்க, அந்த அக்கா வீட்டுக்காரர் அந்த மாமா குரு சோமசுந்தர் எடுத்துகிட்டு வந்து அந்த கௌரவத்தை எப்படி காப்பாற்றுறாங்க, இந்த மாதிரி ஒரு ஈகோ கிளாஸ்லேயே வந்து படம் போயிட்டுருக்கோம். இந்த படம் வந்து முக்கியமாக நமக்கு 70-80களில் வந்துட்டு இருந்த விசு அவரோட படங்கள், சம்சாரம் மின்சாரம், இந்த மாதிரி நிறைய படங்கள் வந்து நம்மளுக்கு ரிசம்பிளன்ஸ் பண்ணுது. அந்த காலகட்டத்துக்கு அப்புறம் இந்த மாதிரி வந்து ஒரு லைஃப் ஸ்டைலை வந்து சொல்கிறதுக்கு படங்கள் இல்லை அப்படின்னு இருக்கும்போது தான் வந்து 90s 2000 இந்த ரேஞ்சிலலாம் பார்த்திங்கன்னா வி சேகர் வந்து படம் எடுத்துகிட்டு இருந்தாங்க நிறையா. அது என்ன, கோடி வாழ்ந்தால் கோடி நன்மை, அப்புறம் பட்ஜெட் பத்மநாபன், இந்த மாதிரி படங்கள்லாம் வந்துட்டு இருந்தது இல்லையா. அதுக்கு ரொம்ப கேப். அதுக்கப்புறம் வந்து ஒரு மிடில் கிளாஸ் ஃபேமிலி லைஃப்பை வந்து ஒரு நேர்த்தியாக சொல்லணும் அப்படின்னா இந்த படத்தை தான் வந்து நம்ம சொல்லணும். ஏற்கனவே வந்து குட் நைட் படத்தை வந்து நம்ம தேட்டரில் பார்க்க மிஸ் பண்ணிட்டோம். அதனாலே வந்து இந்த தடவை மணிகண்டன் படத்தை வந்து அதுவும் நல்ல ரிவ்யூ வந்துருச்சு அப்படிங்கிறதுனால வந்து நம்ம குடும்பத்தோடு வந்து நேற்று போய் வந்து பார்த்தோம். ரொம்பவுமே கலகலப்பாக சிரிச்சுட்டு தான் பார்த்துட்டு வந்தோம். அதுலேயும் முக்கியமாக கொங்கு தமிழில் இந்த படத்தோட முழு டைலாக் டெலிவரியுமே வந்து இருந்துகிட்ருக்கு. எல்லாரோட லாங்குவேஜும் வந்து ஸ்லாங்கு, இந்த ஸ்லாங் வந்து பார்த்திங்கன்னா கொங்கு தமிழில் இருக்கிறது இன்னுமே படத்துக்கு ரொம்ப ப்ளஸ் பாயிண்ட்டாக இருக்குது. ஏன்னா அவ்வளோ ஒரு நக்கல் நையாண்டியெல்லாம் வந்து இந்த கொங்கு தமிழில் நிறையாவே இருந்துகிட்ருக்கும். அதுலேயும் ஒவ்வொருத்தரும் குறிப்பிட்டு சொல்லணும் அப்படின்னா எல்லாருமே அவங்களுக்கு கொடுத்த ரோலில் வந்து ஸ்கோர் பண்ணியிருக்காங்கன்னு சொல்லணும்.
முக்கியமாக குரு சோமசுந்தரம் அவரோட அந்த ஒரு மேனரிசம், அக்மார்க் சிரிப்பு ஒன்று. அப்புறம் அதேமாதிரி அவங்க ஹீரோவோட அம்மா பண்ணியிருக்காங்க, அவங்க மிரட்டியிருக்காங்கன்னு தான் சொல்லணும். அப்படியே நம்ம அம்மாவை கண்ணு முன்னாடி பார்க்குற மாதிரியே தான் இருக்கும் நமக்கு. அவங்களோட ஆக்டிங் அவ்வளோ ஒரு சூப்பராக தத்ரூபமாக பண்ணியிருக்காங்க. என்ன அப்படின்னா நம்மளும் கொங்கு மண்ணில் தான் இருந்துகிட்ருக்கோம். நம்மளோட லைஃப் ஸ்டைல் வந்து ஸ்க்ரீனில் பார்க்குற மாதிரியே வந்து நமக்கு அப்படியே கோரிலேட் ஆகிட்டே போயிட்டுருக்கோம். படத்தில் நம்ம ட்ராவல் பண்ணிகிட்ருப்போம். அதுதான் இந்த படத்தோட மிகப்பெரிய ஒரு ப்ளஸ்ஸு. Not only Kongu மண்டலம்னு கிடையாது, நீங்கள் எங்கே இருந்தாலுமே ஒரு மிடில் கிளாஸ் லைஃபுக்கு வந்து அப்படியே அந்த படத்தோட அட்டாச் ஆகி ட்ராவல் பண்ணிகிட்டு இருப்பாங்க. ஒவ்வொரு ஸ்டெப்லேயுமே வந்து ஹீரோ இது கிடச்சிருச்சு, இது சாதிச்சிடலாம் அப்படின்ற நம்ம போவாங்க. பார்த்தா அங்கே ஒரு முட்டுக்கட்டை இருக்கும். இது அப்படியே நம்ம லைஃப்பில் வந்து மேட்ச் ஆகிட்டு நம்மளை படத்தோட ட்ராவல் பண்ண வைக்கிறது சூப்பர்வான மேட்சிங். அதான் ரைட்டிங்கு, இந்த படத்தோட ரைட்டிங் தான் வந்து ரொம்பவுமே சூப்பராக பண்ணியிருக்காங்க. நல்லா பக்காவாக டெலிவரி பண்ணியிருக்காங்க. என்ன அப்படின்னா படத்தோட டியூரேஷன் வந்து கிட்டத்தட்ட இப்போ எல்லா படமே 3 மணி நேரங்கள் அப்படின்னு ஆகிப்போச்சு. இந்த படமும் கிட்டத்தட்ட 2 மணி நேரம் 40 நிமிடங்கள் நெருக்கி ஓடுது. அதை அதில் மட்டும் ஒரு 10 to 15 minutes கொஞ்சம் கம்மி பண்ணியிருந்தால் நல்லா இருந்திருக்கும் அப்படிங்கிறத சொல்லலாம். சில விஷயங்கள் இழுத்துகிட்டே போகுது, ரிப்பீட்டடாக வருது அப்படிங்கிறது வந்து நமக்கு கொஞ்சம் போர் அடிக்கும். அந்த போர் அடிக்கிற சீன்ஸ் அப்படின்னு எடுத்துட்டிங்கன்னா, குரு சோமசுந்தரம் வந்து இந்த சைனீஸ் கற்றுக்கிட்டு அந்த இதெல்லாம் கொஞ்சம் இருந்துகிட்ருக்கும். அது எல்லாமே வந்து நமக்கு சிரிப்பை வர வைக்கலன்னே சொல்லலாம். மற்றபடி படம் முழுக்க நீங்கள் காமெடியாகவும் ஒரு சென்சிட்டிவாகவும் எடுத்துகிட்டு போகிற படம் இது. உங்களை கிளைமேக்ஸும் வந்து ரொம்ப முத்தாய்ப்பாக வந்து முடிச்சிருப்பாங்க. அதேமாதிரி ஜாதி மாற்று ஜாதி திருமணம் வந்து பண்ணுவாங்க. அதில் வந்து அதோட கஷ்டத்தையும் என்ன அப்படிங்கிறதையும் அப்படியே வந்து மேம்போக்காக வந்து சொல்லிட்டு போயிருப்பாங்க. அந்த விதத்தில் வந்து அந்த விஷயத்தை நம்ம பாராட்டியே ஆகணும். அவ்வளோ ஒரு ஸ்ட்ராங்கான விஷயத்த அப்படியே மேலோட்டமாக சொல்லியிருப்பாங்க. மொத்தத்தில் இந்த படம் வந்து நீங்கள் எப்படி ஃபேமிலியோடு போய் பார்க்குறதுக்கு ஒரு அக்மார்க் படம் அப்படின்னா நீங்கள் கண்டிப்பாக குழந்தைங்களோடையும் சரி எல்லாருமே போய் பார்த்து என்ஜாய் பண்ணலாம். நீங்கள் ஒரு நல்ல வேல்யூபிள் டைம், உங்களுக்கு worth for money, worth for time அப்படிங்கிற மாதிரி நீங்கள் கண்டிப்பாக ஃபீல் பண்ணிட்டு வருவீங்க. இன்னும் சொல்லப்போனால் யதார்த்தமாக எங்கேயாவது இந்த ஊருக்கு போகிறவங்க, அந்த மாதிரி டைமு ஸ்பெண்ட் பண்ணணும்னு நினைக்கிறவங்க, யதார்த்தமாக ஒரு படம் பார்க்க போகிறாங்கல்ல, அந்த மாதிரி போகிறவங்களுக்கு இந்த படம் அவங்களோட மொத்த கஷ்டத்தையும் அனுப்பிச்சி விட்டு தான் வந்து வெளியில் அனுப்பும் அப்படிங்கிறதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. குட் நைட் படம் கூட அதுதான். அதனால தான் இந்த படத்தை மிஸ் பண்ணாமல் இம்மீடியட்டாக போய் பார்த்தோம். ரொம்பவுமே திருப்திகரமாக இருந்தது. மணிகண்டன் வந்து தமிழ் சினிமா தவிர்க்க முடியாத ஒரு நடிகராக உருவெடுத்திருக்காரு அப்படிங்கிறத எந்த ஒரு மாற்று கருத்துமே இல்லை. இந்த மாதிரி கதைகளாகவே அவர் சூஸ் பண்ணி நடிக்கணும் அப்படிங்கிறது நமக்கு வேண்டுகோள். ஏன்னா படம் நம்ம ஒரு தேட்டருக்கு வந்து நம்ம டைம் ஸ்பெண்ட் பண்ணி மணி ஸ்பெண்ட் பண்ணி போகிறோம் அப்படின்னா வந்து நம்ம அந்த worth for money and time அப்படிங்கிற மாதிரி இருக்கும். ஸோ அது வந்து கண்டினியூஸாக அந்த ஜெய் பீமு குட்னு அந்த லாஸ்ட்டாக வந்த மூவி, அப்புறம் இந்த குடும்பஸ்தன் எல்லாமே வந்து ரொம்பவுமே சூப்பராக வந்திருக்கு. நீங்கள் கண்டிப்பாக ஃபேமிலியோடு போய் ஒரு நல்ல ஆம்பியண்டான தேட்டரில் பாருங்கள், சூப்பராக இருக்கும் இந்த படம். கண்டிப்பாக உங்களை திருப்திப்படுத்தும் அப்படிங்கிறதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. மிஸ் பண்ணாமல் போய் பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். மீண்டும் இதேமாதிரி ஒரு அருமையான திரைவிமர்சனத்தில் சந்திக்கலாம். Thank you. இந்த படத்தில் இலைமறை காயாக சொல்லியிருக்கிற விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இலைமறை காயினில் ஓப்பனாக தான் ஒரு கடன் வாங்கலாம், அது எந்த அளவுக்கு நம்மளால் மேனேஜ் பண்ண முடிகிற அளவுக்கு தான் வாங்கணும். அதை தாண்டி கடன் வாங்கினா எந்த அளவுக்கு நம்ம ரொம்ப கஷ்டம் மிடில் கிளாஸ்க்கு அப்படிங்கிறத வந்து தத்ரூபமாக வந்து காட்சி அமைப்பு எல்லாமே சூப்பராக பண்ணியிருப்பாங்க. அதுலேயும் அந்த அவங்களுக்கு பயந்து போய் வந்து ஒரு டாய்லெட்டில் மறைஞ்சு நிற்கிற சீன்லாம் வந்து நமக்கு அப்படியே ரொம்பவுமே ஹார்ட் பிரேக்கிங்கான சீனாக இருக்கும். அது மேட்ச் பண்ணி பார்க்கும்போது தான் ஒரு மாதிரி இருக்கும். ஸோ அதனால் கடன் வந்து நம்மளால் மேனேஜ் பண்ண முடிகிற அளவுக்கு தான் வாங்கணும் அப்படிங்கிறது ஒரு ஆணித்தனமாக இந்த படம் வந்து எடுத்து சொல்லியிருக்குது. அதனால் அதையும் வந்து நம்ம நோட் பண்ணி சொல்லணும். நமக்கும் அதை வந்து எடுத்துகிட்டு தான் வீட்டுக்கு போகணும். அதே மாதிரி இருக்கணும். அப்படி இருந்தால் தான் வந்து மிடில் கிளாஸ் லைஃப் ஒரு அளவுக்காவது நம்ம லீட் பண்ணி கொண்டு போக முடியும். ஸோ அதை மட்டும் நீங்கள் இம்பார்ட்டண்ட்டாக இந்த படத்துலேருந்து நோட் பண்ணி எடுத்துகிட்டு போங்க வீட்டுக்கு, அதுபடி இருங்க. ஓகே.